ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி chicken வச்சு layer biriyani எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த biriyani எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு biriyani தாளால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கோல்டு வின்னர் தான் சேர்த்தேன். சேர்த்துட்டு எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளவே நம்ம அந்த biriyani ஸ்பைசஸ்லாம் போட்டுடணும். அதுக்கு biriyani இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி மொக்கு, ஜாதிபத்திரி, கல்பாசி, சோம்பு, கொஞ்சம் ஸ்டார் அனீஸ், இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கை அளவு வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி இதில் சேர்த்து அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த வெங்காயம் வந்து ப்ரௌன் ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். எப்போவுமே இந்த biriyani ஸ்பைசஸ் போடும்போது எண்ணெய் சூடாக இருக்கக்கூடாது. எண்ணெய் ஊற்றின உடனே நம்ம அதெல்லாம் போட்டுடணும். அது தீஞ்சிடுச்சுன்னா அந்த பிரியாணியோட ஸ்மெல்லே டோட்டலாக வந்து வேறு மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது. இப்போது வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் ஒரு கை அளவு புதினா இதில் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ புதினா வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம இன்னும் ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணிக்கு நான் ஒரு 3 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம் இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் எப்போவுமே இஞ்சியோட குவான்டிட்டி அதிகமாக இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. பிரியாணிக்கு அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே அந்த பூண்டு இஞ்சி பேஸ்ட் போட்ட உடனே இந்த மாதிரி அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அது பிடிக்காத மாதிரி கொஞ்சம் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போது காரத்துக்கு ஏற்ற மாதிரி பிளெயின் சில்லி பவுடர், கொஞ்சம் biriyani மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பிளெயின் சில்லி பவுடர் போடும்போது பார்த்து சேர்க்கணும், ஏன்னா நம்ம பச்சை மிளகாவும் ஸ்டார்டிங்லேயே நம்ம போட்டோம், அதனால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் 1 போதும், சின்னதாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த chicken நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். அந்த மூடி வைக்கும் போது அந்த சிக்கன்லேருந்து தண்ணி நிறைய வந்து வெளியில் வரும். அதுலேயே அந்த சிக்கனும் வெந்துடும், வெங்காயம் தக்காளியும் வதங்கிடும். இப்போது ஒரு தடவை ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது வந்து இப்போது ஒரு நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்து கிரேவி ஃபார்ம் ஆகணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு biriyani நல்லாயிருக்கும். இப்போது மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பியும் ஒரு தடவை மூடி வச்சிடலாம். இப்போது நம்ம ரைஸ் வந்து நம்ம தனியாக இப்போ வேக வச்சு தான் நம்ம போட போகிறோம். அதுக்காக தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். இதுலேயும் நம்ம கொஞ்சமாக வந்து அந்த biriyani ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். அப்போ வந்து அந்த ரைஸ்லேயும் நம்மளுக்கு அந்த biriyani ஃப்ளேவர் வரும். அதுக்கு எப்பயும் போல் அந்த பட்டை, கிராம்பு, கல்பாசி அந்த ஸ்பைசஸ் எல்லாமே இதில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த பாஸ்மதி ரைஸ் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இப்போது தண்ணி நல்லா கொதித்த உடனே நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக கொதிக்கும் போது புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போது 80% நல்லாவே பாஸ்மதி ரைஸ் வெந்துருச்சு. இதை வந்து தனியாக வடித்து வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம கிரேவியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த கிரேவியை தனியாக ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம இந்த biriyani தாளாலேயே தான் நம்ம லேயர் பண்ண போகிறோம். அதில் கொஞ்சம் கிரேவி மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போது இதில் கொஞ்சமாக அந்த கிரேவியை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கோம்ல பாஸ்மதி ரைஸ், அதை வந்து ஒரு லேயர் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு லேயர் போட்டதுக்கப்புறமா மேலே கொத்தமல்லி புதினா கட் பண்ணி சேர்த்துட்டு அது மேலே நம்ம ஆனியன் வறுத்ததை சேர்த்துக்கலாம். நான் தனியாக வந்து வெங்காயத்தை எண்ணெயில் வறுத்து வச்சுருந்தேன். அதை வந்து இதில் சேர்த்துட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக கிரேவி வந்து ஒரு லேயர் போட்டுக்கலாம். இப்போ கிரேவி போட்டுட்டு திருப்பி இது மேலே பாஸ்மதி ரைஸ் ஒரு லேயர் போட்டுக்கலாம். இது நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன், கொஞ்சம் கிரேவி அதிகமாகிடுச்சு. நீங்கள் வந்து பார்த்துட்டு கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு லேயர் ரைஸ் போட்டுட்டோம். இப்போது இது மேலே திருப்பியும் கொத்தமல்லி புதினா கட் பண்ணதை சேர்த்துட்டு வறுத்த வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக நான் வந்து கலர் சேர்க்குறேன். ஏன்னா அந்த எல்லோ கலர் ஆரஞ்சு கலர்லாம் இருக்கும்ல, அதுக்காக கலர் சேர்த்துட்டு திருப்பியும் ஒரு லேயர் அந்த கிரேவி சேர்த்துக்கிறோம். நீங்கள் அந்த கலர் வந்து வேண்டாம் அப்படின்னு நினச்சா விட்டுடலாம். நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன், சரி அந்த கலர்லாம் இருக்கட்டும் அப்படின்றதுனால நான் சேர்த்தேன். இப்போ கிரேவி சேர்த்துட்டு திருப்பியும் ஒரு லேயர் ரைஸ் சேர்த்துட்டு அது மேலே திருப்பியும் எப்பயும் போல் கொத்தமல்லி, புதினா, கொஞ்சமாக ஃப்ரைட் ஆனியன்ஸ் இதெல்லாம் சேர்த்துட்டு இதில் ஆரஞ்சு கலர் சேர்க்குறேன். இதெல்லாம் உங்களோட விருப்பம் தான், வேணும்னா சேர்க்கலாம், இல்லைனா விட்டுடலாம் அந்த கலர்லாம். இப்போது இதை மூடி வச்சுட்டு மேலே வந்து வெயிட்டுக்காக சுடு தண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5 to 10 minutes அப்படியே தம்மில் இருக்கட்டும். இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இது வந்து அப்படியே வச்சுட்டு சைட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கூட நம்ம சர்வ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணியும் பண்ணலாம், இல்லை மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே சைட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா அந்த ரைஸ் இருக்கும், கிரேவி இருக்கும், அவங்களே மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்டுப்பாங்க. அந்த மாதிரியும் பண்ணலாம், இல்லை நம்ம ஃபுல்லாகவும் மிக்ஸ் பண்ணிடலாம், நம்மளோட விருப்பம் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட Layer biriyani சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.